அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில முக்கியமான செய்திகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் aswesuma கொடுப்பனவு தொடர்பாக மிக முக்கியமாக வந்திருக்கக்கூடிய செய்திகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல பிரதான செய்தியாக பார்க்கப்பட்டது வந்து aswesuma மே மாத கொடுப்பனவு வந்து ஏன் இன்னும் தாமதமாக இருக்குது, ஏன் இன்னும் கொடுக்கப்படல, அதே போன்று இந்த மே மாத கொடுப்பனவுகள் எப்போ வங்கியில வைப்பிடப்படும், இந்த கொடுப்பனவுகளை வந்து எப்போ நீங்க எடுக்கக்கூடியதாக இருக்கும், இந்த தகவல்களை வழங்குறதோட கடந்த நாட்கள்ல மேன்முறையீடு செய்திருந்தாங்க. அதாவது aswesuma கொடுப்பனவு எங்களுக்கு கிடைக்கல, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டு நலன்புரி நன்மைகள் சபைக்கு வந்து மேன்முறையீடு செய்தாங்க. இந்த மேன்முறை செய்தவர்களுக்கு வந்து எப்படியான பதிலை எப்போ வழங்க போறாங்க அப்படிங்கிற தகவலை வழங்குவதோட இந்த கடந்த நாட்கள்ல அதிக அளவுல aswesuma கொடுப்பனவு தொடர்பான போலியான செய்திகள் சில வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த செய்திகளை வந்து நம்ப கூடாதுன்னு சொல்லி நலன்புரி நன்மைகள் சபையினால கடந்த நாட்கள்ல அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த அறிக்கையில சொல்லப்பட்ட விடயங்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதே போன்று இன்னும் சில முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில கடந்த நாட்கள்ல அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிறது வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகள். கடந்த நாட்கள்ல இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை நான் வழங்கி கொண்டிருக்கிற அதே தருணத்துல இரண்டு நாட்களுக்கு முன்பதாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான போலியான செய்திகள் பல சமூக வலைதளங்கள்ல வெளிவந்து கொண்டிருக்குது. இந்த செய்திகளை வந்து யாரும் நம்ப வேணாம். குறிப்பாக வந்து aswesuma கொடுப்பனவு வந்து ஆஹ் ஏப்ரல் மாதத்தோட நிறுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லி பல இடங்கள்ல பல்வேறான செய்திகளை என்னாலேயே பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இதனை ஆஹ் தெளிவுபடுத்தும் முகமாக நானுமே ஒரு காணொலி ஒன்று பதிவு செஞ்சிருந்தேன். இப்படியான போலி செய்திகள் வழங்கி தெரிந்து கொண்டிருக்குது, எனவே இந்த செய்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதற்கு அமைவாகத்தான் aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்துச்சு. இவ்வாறான போலி செய்திகளை நம்ப வேண்டாம், யாருக்கும் aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்படல அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிக்கை தொடர்பாக கடந்த நாட்கள்ல நானுமே ஒரு தகவலை வந்து வழங்கியிருந்தேன். எனவே என்னுடைய யூடியூப் தளத்துல பதிவு செய்யக்கூடிய சகலவிதமான aswesuma நலன்புரி தொடர்பான காணொலிகள் அனைத்துமே வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள், உண்மையான தகவல்களை தான் தொடர்ந்து நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில வந்து இப்போ கடந்த நாட்கள்ல வந்து aswesuma முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம்னு சொல்லி இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் எப்போ வெளியாகும் அப்படிங்கிற நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல இந்த மாதத்தினுடைய இறுதியிலேயோ அல்லது அடுத்த மாதம் ஆறாம் மாதம் ஜூன் மாதத்தினுடைய நடு நடுப்பகுதியிலேயோ இந்த இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து வெளியாகுவதற்கான தயார் நிலையில இருக்குது. அதே போன்று இந்த மேன்முறையீடு செய்திருக்கிறாங்களே இவர்களுக்கான பதிலை வழங்குவதில் வந்து சற்று தாமதம் ஏற்படக்கூடும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து வெளியாயிருக்குது. எனவே இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட இரண்டாம் கட்டத்திற்கு நான்கு லட்சத்திற்கும் அதிகமான ஆஹ் aswesuma பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டாம் கட்டத்திற்கு நாடளாவிய ரீதியிலிருந்து எட்டு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்து வந்திருக்கிறதாகவும் இந்த எட்டு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள்ல வந்து நான்கு லட்சம் ஆஹ் விண்ணப்பங்களை தான் தெரிவு செய்ய போறாங்க. இது எதன் அடிப்படையில தெரிவு செய்ய போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் நீங்க வழங்கி இருக்கிற தகவல்களின் அடிப்படையில உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினோரு புள்ளிகள் வழங்கி இந்த பதினோரு புள்ளிகளை யாரு பெற்றுக்கொள்றாங்களோ, சரியான தகுந்த காரணங்களோட பதினோரு புள்ளிகளை யாரு பெற்றுக்கொள்றாங்களோ அவர்கள் தான் இந்த இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட போறாங்க. இதன் அடிப்படையில இரண்டாம் கட்டத்தினுடைய செயற்பாடுகள் நிறைவு பெற்றதன் பிறகுதான் வந்து இந்த மேன்முறையீட்டு செய்தவர்களுக்கான உத்தியோகபூர்வமான பதில், ஏன் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்குது அல்லது உங்களுடைய விண்ணப்பங்கள் சேர்க்கப்படணுமா அப்படிங்கிற முழுமையான தகவல்களை வந்து இரண்டாம் கட்டத்தினுடைய பெயர் பட்டியல் வெளியாகியதற்கு பின்னர் தான் வந்து உங்களுக்கான இதற்கான பதில் வந்து வழங்கக்கூடும். எனவே இந்த மேன்முறையீடு செய்தவர்கள் சற்று பொறுத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இன்னும் ஒரு முக்கியமான விடயம் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் அது அதாவது இந்த aswesuma கொடுப்பனவு முதலாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட aswesuma கொடுப்பனவு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல இருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் கடந்த மாதம் வரைக்கும் இதுவரைக்கும் வந்து நீங்க சரியாக வந்து இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகள், அதாவது இருபத்தி ரெண்டு மாதங்களுக்கு வந்து நீங்க aswesuma கொடுப்பனவை பெற்றிருக்கணும். அப்படி பெறாத சந்தர்ப்பத்துல அதை சரியான முறையில வந்து உங்களுடைய வங்கி கணக்கினுடைய புத்தகத்திலேயோ அப்படி இல்லாட்டி இந்த aswesuma கொடுப்பனவு ஆன்லைன்ல இயங்கக்கூடிய அந்த வெப்சைட்லயோ கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட நீங்க இருபத்தி ரெண்டு கொடுப்பனவு பெற்றிருக்கீங்களா? அப்படி இல்லாட்டி அதற்கான மாற்று வழியை வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நீங்க கொஞ்சம் தேடி பார்க்க வேண்டியது கொஞ்சம் கட்டாயமான ஒரு விடயமாக இருக்குது. அதே சந்தர்ப்பத்துல ஏன் இந்த ஏப்ரல் மாத கொடுப்பனவு தாமதமாயிருக்கு அப்படின்னு நம்ம பாக்குற சந்தர்ப்பத்துல ஏப்ரல் மாத கொடுப்பனவு நான் கடந்த ஏற்கனவே சொன்னது போன்று கிட்டத்தட்ட இந்த aswesuma கொடுப்பனவுல வந்து இதுவரைக்கும் இருபத்தி ரெண்டு கொடுப்பனவுகளை பெறாத சிலரும் இருக்கிறாங்க. அதுல பத்து கொடுப்பனவுகளை பெற்றவங்க, அதே போன்று பதினைந்து கொடுப்பனவுகளை பெற்றவங்க. இப்படி இருக்கிற நிலையில இது தொடர்பாக சரியான முறையில ஆராய்ந்து மக்களுக்கு தெளிவான ஒரு தகவலை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த மாதம் நான்காம் தேதி உங்களுடைய aswesuma கொடுப்பனவு வந்து சிஸ்டத்துல வரவிடப்பட்டிருந்தாலும் இன்னும் வங்கி வங்கிக்கு வரவிடப்படல வரல அப்படின்னு சொல்லி பலருடைய குற்றச்சாட்டாக இருந்துச்சு. எனவே இப்போ ஒரு முக்கியமான தகவலை வந்து நலன்புரி நன்மைகள் சபையினால வழங்கப்பட்டிருக்குது. அந்த தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து யாருக்குமே நிறுத்தப்படல. இந்த மே மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து நாளைய தினம் இருபத்தி ஓராம் தேதி உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடுவதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு உறுதிப்படுத்த தகவல் ஒன்று வளர்ந்திருக்கு. இந்த தகவலின் அடிப்படையில ஏற்கனவே இந்த மாதம் நான்காம் தேதி உங்களுடைய சிஸ்டத்துல வரவிடப்பட்டது. நாளைய தினம் வங்கி கணக்குகள்ல வந்து வரவிடப்பட இருக்குது. வரவிடப்படுகின்ற சந்தர்ப்பத்துல ஒரு சிலருக்கு காலை வேளையில வரலாம், ஒரு சிலருக்கு மதிய வேளையில வரலாம், இன்னும் சிலருக்கு மாலை வேளையில வரலாம். கிட்டத்தட்ட நான் நாடளாவிய ரீதியில இருந்து ஏற்கனவே நான் சொன்னது போடுறது முதலாம் கட்டத்துல பதினேழு லட்சம் பேர் விண்ணப்பிச்சா இல்ல ஏற்கனவே பதினைந்து லட்சத்துக்கு கொடுத்து அதுல ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்கள், அதாவது பொய்யான தகவல்களை சொன்னவங்களை வந்து இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பதாரர்களை வந்து கொடுப்பனவாளர்களை வந்து நிராகரிச்சிருந்தாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட இப்போ பதினைந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவு வந்து இப்போ வழங்கப்பட்டிருக்கிற நிலையில நாளைய தினம் வந்து சரியான முறையில வந்து உங்களுக்கு எந்த நேரத்துல இந்த கொடுப்பனவு வந்து வங்கிக்கு வரவிடப்படும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவா கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு சிலர் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு காசு போட்டதுக்கு பிறகு ஆஹ் உங்களுடைய போனுக்கு நீங்க எஸ்எம்எஸ் எல்லாட்ட ஆக்டிவ் பண்ணி வச்சிருந்தீங்களா இருந்தா அந்த ஆக்டிவ் எல்லாம் அந்த இதை பார்த்து வந்து உறுதிப்படுத்திக்கக்கூடியதா இருக்கும். சிலர் வந்து இப்படியான எஸ்எம்எஸ் எல்லாட்ட ஆக்டிவ் பண்ணி வைக்காதவங்க வந்து நாளைய தினம் பொறுத்து நாளைய மறுதினம் வந்து வங்கிகள்ல வந்து இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. எனவே இது தொடர்பாக இன்னும் சில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வருகை தருகின்ற சந்தர்ப்பத்தில் அதை உடனடியாக வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இந்த தகவல்களை தான் இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். அதே போன்று வந்து இலங்கையில நடக்கக்கூடியது, உள்நாட்டில் நடக்கக்கூடியது, வெளிநாட்டில் நடக்கக்கூடியது, இப்படி பல்வேறான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க சரியான முறையில இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.